அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பதிவில் நாம் தமிழ்நாடு அரசும் பள்ளி கல்வித்துறையும் இணைந்து நடத்தும் மாணவ செல்வங்களுக்கான கலைத்திருவிழா போட்டியில் மாணவர்களை பங்கு பெற வைத்து எப்படி வெற்றி பெறலாம் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்க்கலாம். போட்டிக்கான தலைப்பு சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்ற தலைப்பில் நாம் மாணவர்களை தயார்படுத்த வேண்டும். எப்படி தயார்படுத்தலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். இப்போ பேச்சு போட்டி. பேச்சு போட்டி என்பது மூன்று நிமிடத்தில் பேச வேண்டும். நீர், நிலம், காற்று, விவசாயம் இவற்றை மையப்படுத்தி இவற்றின் நன்மைகள் மற்றும் இவைகளை அழிக்கும் சக்திகள், இவற்றை காக்கும் சக்திகளை மையப்படுத்தி மூன்று நிமிடம் பேச வேண்டும். பேச்சு போட்டி நாம் பேசும்போது எந்த தலைப்பை எடுத்திருக்கோமோ அதற்கான வேடம் அணிந்து பேசினால் மிக்க நன்றாக இருக்கும். இறுதியில் ஒரு கவிதை இடம்பெற்று முடித்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்து நாம திருக்குறள் ஒப்பித்தல், மெல்லிசை பாடல், தேசபக்தியை பார்க்கலாம். திருக்குறள் ஒப்பித்தல் போட்டியில் சேர்ந்த மாணவ செல்வங்களுக்கு திருவள்ளுவர் போன்று வேடம் அணிந்து மூன்று நிமிடத்தில் முப்பது குறள் சொல்ல வைக்கலாம். முப்பது குறளையும் ஏற்ற இறக்கத்தோடு மேலே நான்கு அடி கீழே மூன்று அடி இடம்பெற்றிருக்கிற மாதிரி அழகாக நிறுத்தல் இல்லாமல் தெளிவாக சொன்னாலே போதும். இறுதியில் ஒரு கவிதை இடம்பெற்றால் நிச்சயம் நன்றாக இருக்கும். மெல்லிசை பாடலும் தேசபக்தி பாடலும் நீங்கள் யூடியூப்பில் அடித்து பாருங்கள். சினிமா பாடலை தவிர்த்து இடம்பெற்றால் சிறப்பாக இருக்கும். இந்த மெல்லிசை பாடலுக்கும் தேசபக்தி பாடலுக்கும் நிச்சயமாக அதற்கான வேடத்தை அணிந்து, உதாரணமாக ஒரு தேசபக்தி பாடல் ஒரு பொண்ணு பாடுவது என்றால் கையில் ஒரு தேசிய கொடியை ஏந்தி தலையில் ஒரு கிரீடம் கிரீடம் வைத்து அதற்கான ஆடைகளை அணிந்து நாம் பாடச் சொல்லும்போது இன்னும் கூடுதலாக சிறப்பு இருக்கும். இறுதியில் ஒரு கவிதை சொல்லி முடித்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்து மாறுவேட போட்டி. இந்த போட்டியில் நாம் நிச்சயமாக வெல்ல முடியும். ஏனென்றால் இது ஒரு அற்புதமான போட்டி. இது எப்படி இருக்க வேண்டும் என்றால் மரம், தொழிற்சாலை, வாகனம், பாலித்தீன் கவர் போன்றவற்றை மையப்படுத்தி இருக்க வேண்டும். இப்போ மரம் என்றால் மரம் மாதிரி நாம் வேடம் அணிய வேண்டும். தொழிற்சாலை என்றால் தலையில் ஒரு சார்ட் பேப்பரை சுற்றி ஒரு தொப்பி செஞ்சு அதற்கு மேலே ஒரு தொழிற்சாலை படம் வரைந்து அதை பற்றி நாம் பேச வேண்டும். வாகனம் என்றாலும் தலையில் ஒரு தொப்பி மாதிரி நாம் வடிவம் செஞ்சு ஒரு வாகனத்தை செல்வது போல காட்சி அளிக்கிற மாதிரி ஒரு படம் வரைந்து அதில் புகை வர்றது மாதிரி நம்ம காட்சி கொடுக்க வேண்டும். பாலித்தீன் கவர் பற்றி நாம் பேச பேச நினைத்தால் பாலித்தீன் பைகளை நாம் கையில் வைத்து கொள்ள வேண்டும். ஆங்காங்கே கிடக்கிற மாதிரி வைத்துக் கொள்ள வேண்டும். முக்கியமாக இயற்கை உரம், செயற்கை உரம் பற்றி நாம் பேசலாம். இயற்கை உரத்தை பற்றி நாம் பேசும்போது கையில் இயற்கை உரங்கள் ஆட்டுச்சாணி, மாட்டு புழுக்கை, காஞ்ச இலைகள் போன்றவற்றை நம் கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த கையில் பொட்டாசு அப்புறம் யூரியா போன்ற செயற்கை உரங்கள் நாம் கையில் வைத்துக்கொண்டு அழகாக பேசினால் விவசாயி வேடம் அணிந்து அழகாக பேச வேண்டும். இறுதியில் ஒரு இது சார்ந்த ஒரு கவிதை இடம்பெற்றால் இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். அடுத்து நாட்டுப்புற நடனம் பரதநாட்டியத்தை நாம் பார்க்கும்போது வேகம் மிக மிக முக்கியம், காட்சி மிக மிக முக்கியம், பாடல் கருத்து மிக மிக முக்கியம். வேகம்னா அந்த டான்ஸோட ஸ்பீடு கொஞ்சம் ஸ்பீடாக இருக்க சா சாங்கை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் எடுப்பாக இருக்கும். நாம் நீங்கள் பயன்படுத்த ஸ்பீக்கர் கொஞ்சம் சவுண்டாக இருக்கணும். அதுக்கப்புறம் காட்சி, நீங்கள் காட்சி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பாட்டில் ஒரு இயற்கை சம்மந்தப்பட்டது அல்லது ஒரு ஆடு மாடு சம்மந்தப்பட்டதுன்னா இந்த பக்கம் ஒரு ஆடு, இந்த பக்கம் ஒரு கன்றுக்குட்டியை நம்ம கட்டி வைத்து அவங்க ரெண்டு பேரும் சைடில் இருந்து மாணவ செல்வங்கள் இடையில் ஆடினால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். பாடலுடைய கருத்து ரொம்பவும் ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் பயன்படுத்தி இந்த போட்டியில் கலந்து கொண்டால் வெற்றி பெற முடியும். இறுதியாக களிமண் செய்வது ரொம்ப ரொம்ப எளிமையான போட்டி. அந்த போட்டியிலும் மாணவர்கள் களிமண் கொடுத்து இரண்டு மலைகளை உருவாக்கி ஒரு ஆறு வர்றது மாதிரி ஒரு காட்சியை உருவாக்கி அங்கிட்டு இங்கிட்டு மரங்களை உருவாக்கி இந்த மாதிரி இயற்கை சூழலில் வாழ்ந்தால் மக்களுக்கு நல்ல பாதுகாப்பு கிடைக்கும், ஆரோக்கியமான வாழ்வு வாழ முடியும் என்ற மைய கருத்தை நீங்கள் பயன்படுத்தி இந்த களிமண் போட்டியில் நீங்கள் பங்கு பெற முடியும். இறுதியாக கதை கூறுதல் போட்டியில் மாணவர்கள் நிச்சயமாக எளிமையாக வெல்ல முடியும். அவர்களுக்கு மரம் சம்பந்தப்பட்ட கதையோ அல்லது நீர் சம்பந்தப்பட்ட கதையோ அழகாக எடுத்து கொடுத்து அல்லது பாலித்தீன் சம்பந்தப்பட்ட கதையோ எந்த கதையை நீங்கள் எடுத்தாலும் பரவாயில்ல, அந்த கதைக்கான தோற்றத்தை மாணவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்க வேண்டும். அந்த கதையில் வரும் காட்சிகள் அனைத்தும் அந்த மாணவர்கள் அருகில் இருக்க வேண்டும். அந்த கதையில் தோன்றும் எந்த வேடமாக இருக்கோ அந்த வேடத்தை மாணவர்களுக்கு அணிவிக்க வேண்டும். இதை மூன்றையும் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இறுதியில் நிச்சயமாக ஒரு கவிதை இடம்பெற்று முடித்தால் நிச்சயமாக அரசு பள்ளி மாணவர்கள் வெற்றி பெற முடியும். நம் பள்ளி மாணவர்களும் நம் பள்ளியும் பெருமை சேர்க்கும் வகையில் இந்த கலைத்திருவிழா இருக்க வேண்டும் என்றால் இதை அத்தனையும் நீங்கள் முயற்சி செய்தால் நிச்சயம் முடியும். தொடர் முயற்சியும் தோய்வில்லா பயிற்சியும் ஒரு சாதாரண மாணவனை சாதனையாளராக மாற்றுவதே பள்ளிக்கூடம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.